தியானம் ஏன் என்னால பண்ண முடியல, என் மனம் ஒரு நிலைப்படவே மாட்டிருக்கு, எனக்கு குடும்பத்துல பிரச்சனை, எனக்கு இங்க ஒரு சிக்கல் ஆயிடுச்சு, பணம் பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பின்னாடிதான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். அன்றாட வாழ்க்கையில நம்ம வாழ்றதுக்கே பெரும்பாடா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை சுத்தி பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனையில நம்ம தியானம் பண்றதா, இறைவனை வணங்குறதா, நம்மளுடைய ஃபுல் தாட் எல்லாமே பணம் பணம் பணம், இந்த பணத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். காரணம் ஃபேமிலி, ஒரு குடும்ப வாழ்க்கையில சிக்கிட்டு இருக்கோம். குடும்பம்னா மனைவியை பார்க்கணும், குழந்தைங்களை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், வீட்டுக்கு தேவையான அனைத்து விஷயங்கள் நம்ம பண்ணி ஆகணும். இந்த மாதிரி சுமை மேல சுமை குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும் இல்லையா? சோ இந்த தியானம்னா என்ன, தியானம் எதற்காக பண்ணணும், இந்த தியானம் பண்றதால குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நம்மள நாம மாத்திக்கிறது எப்படி, இந்த மாதிரி எல்லாத்திற்கும் இந்த தியானம் தீர்வு ஆகுமா, இந்த தியானம் பண்ற ஹையஸ்ட் இந்த தியானம் பண்ணி நம்ம அடையக்கூடிய நிலை என்ன, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறேங்க. மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வர விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு புரியுங்க. இப்போ பொதுவா நம்ம அங்க இங்க ஓடிட்டு இருக்கோம். முதல்ல நான் குடும்ப வாழ்க்கையில இருக்கீங்கல்ல, அவங்கள பத்தி நான் முதல்ல சொல்றேன். பொதுவா நீங்க குடும்ப வாழ்க்கையில இருந்தா கம்பல்சரி வேலைக்கு போய் ஆகணும், வீட்டை பார்த்தாகணும், இந்த மாதிரி பல பிரச்சனைக்குள்ள நீங்க மாட்டிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது தியானம் எப்படி என்னால பண்ண முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இங்கதாங்க நீங்க தப்பு பண்றீங்க. அதாவது 24 மணி நேரத்துல நமக்கான ஒரு மணி நேரம் நமக்கு கிடைக்காமையா போயிடும். 24 மணி நேரத்துல இந்த ஒரு மணி நேரம் நீங்க தியானத்திற்காக செலவு பண்ணீங்கன்னா மிச்சம் நீங்க படுறீங்க இல்லையா கஷ்டங்கள், குடும்ப வாழ்க்கையில படுற கஷ்டங்கள், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஐயோ இது என்ன ஆகுமோ அது என்ன ஆகுமோ, இந்த மாதிரி உங்களுக்குள்ள கேள்விகள் பிறக்கும் இல்லையா? இது அனைத்திற்கும் தீர்வா தியானம் அமைதுங்க. நீங்க பண்ண வேண்டியது ஸ்டார்டிங் ஒரு மணி நேரம் கூட வேணாம், ஒரு அரை மணி நேரம். அரை மணி நேரம் அது விடியற் காலையிலயோ இல்ல இரவு நேரத்திலயோ எப்ப வேணாலும் அது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப நீங்க இந்த தியானத்திற்காக செலவச்சீங்கன்னா மிச்சம் உங்களுடைய வாழ்க்கையில இது பண்ணலாமா இது பண்ணக்கூடாதா, இப்ப பணம் பிரச்சனையா, எனக்கு இந்த பணம் பிரச்சனை இருக்கு, இந்த பணம் பிரச்சனையை நான் சமாளிக்க என்னென்ன பண்ணணும், அடிஷ்னலா நான் இன்கம் சம்பாதிக்க நான் என்னென்ன வழி பண்ணலாம், என்ன நான் எப்படி மாத்திக்கலாம், இப்ப நான் என்ன தவறு பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் என்ன எப்படி திருத்திக்கலாம், இது இப்படி நடந்துடுச்சு, இப்போ ஒய்ஃப் என்கிட்ட சண்டை போட்டாங்க, பிள்ளைங்களால பிரச்சனையா, ஒய்ஃப் கிட்ட நம்ம எப்படி சொல்லி சமாதானம் படுத்தலாம், இந்த மாதிரி நம்ம எப்படி முதல்ல நம்ம அமைதியா இருந்தாலும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதியை அவங்களுக்கு கொடுங்க. ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்னதான் சண்டை போட்டாலும் ஆனா இவரு அமைதியா இருக்காரு, அப்ப நம்மளும் மாறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. சோ நான் சொல்ல வர்றது, நீங்க எந்த பிரச்சனை எந்த கமிட்மெண்ட்ல மாட்டிட்டு இருந்தாலும் சரிங்க, நீங்க முழுமையா சரணாகதியோடு முழுமையா இறைவனிடத்தில் நீங்க சரணடைஞ்சிட்டு தியானம். முதல்ல உங்களுக்கு குரு கிடைக்கலன்னு கவலையே படாதீங்க. நீங்க முதல்ல நான் ஒரு சின்ன ஒரு ரொம்ப எளிமையான பயிற்சி சொல்றேங்க. தினமும் காலையில காலையில எழுந்துக்கோங்க. பண்ணீங்கன்னா ரொம்ப நேரம், உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப பண்ணுங்கன்னு நான் சொல்லிட்டேன். அது அரை மணி நேரமா இருக்கலாம், ஒரு மணி நேரமா இருக்கலாம். எப்ப எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ ஜஸ்ட் அப்படியே நீங்க ஸ்டார்டிங்ல மிகப்பெரிய ஒரு பயிற்சி பண்ணணும், தீட்சை வாங்கி பண்ணணும், இதெல்லாம் நான் சொல்லல. முதல்ல உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஒரு தனியான இடத்துல பூஜை ரூம்லயோ இல்ல உங்களுக்காக ஏதாவது அமைதியா இருக்கிற இடத்துலயோ உட்காந்து ஜஸ்ட் கண் மூடிக்கோங்க. உங்களுடைய பிரீத் வாட்ச் பண்ணுங்க, உங்களுடைய மூச்சை கவனிங்க. இந்த மூச்சை கவனிக்க கவனிக்க என்ன ஆகும் நான் சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த மூச்சை நீங்க கவனிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இந்த மூச்சானது மூச்சை கவனிக்க கவனிக்க உங்க எண்ணங்கள் கம்மியாகும். எண்ணங்கள் கம்மியாக கம்மியாக தேவையில்லாத யோசனை முதல்ல வராது. பணம் கொடுக்கணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், இந்த கமிட்மெண்ட் இருக்கு, அந்த ப்ராப்ளம் இருக்கு, இந்த ப்ராப்ளம் இருக்கு, இந்த மாதிரி தாட்டெல்லாம் எதுவும் ஓட ஆரம்பிக்காது. ஜஸ்ட் அப்படியே உக்காடுறீங்க, உங்களுடைய மூச்சு கவனிக்கிறீங்க, உங்களை அது பாசிட்டிவா மாத்த ஆரம்பிக்கும். அதாவது அப்படியே ஃபுல் பாசிட்டிவா ஆயிடுவீங்க. தேவையில்லாத எண்ணங்கள் இல்லைன்னா நெகட்டிவ் இதெல்லாம் வெளியே போயிட்டே இருக்குங்க. தியானத்திற்கு அந்த ஒரு சக்தி இருக்கு. நமக்குள்ள இவ்வளவு நாள் சுத்திட்டு இருந்தது இல்லைங்களா நெகட்டிவ், இந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் அது பாட்டுன்னு கிளீன்ஸ் ஆயிட்டே வரும். நம்மளுக்கு தெரியாது. நம்ம பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா நம்ம பண்ற தப்புகள், நம்மள செல்ஃப் ரியலைசேஷன் பண்ண மிக முக்கியமான ஒரு கீ மெடிடேஷன் மட்டும்தாங்க. மெடிடேஷன் மட்டும்தான் நம்மள ஒரு, அதாவது ஒரு மனிதனா நம்மள உணர வைக்குது. மெடிடேஷன் பண்ணலன்னா, அதாவது நம்ம இந்த உலக வாழ்க்கையிலேயே ஓடிட்டு இருக்கோம், பணம் சார்ந்த விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம், அடுத்தவன் என்ன பண்றான் இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மள நாம எப்ப பார்க்க ஆரம்பிக்க போறோம்? நமக்கான ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் எப்ப நம்ம வாழ போறோம்? நமக்கான நேரத்தை ஒதுக்கி நம்ம எப்போ தியானம் பண்றோமோ நமக்குள்ள கடந்து செல்ல ஆரம்பிக்கும். அப்ப தேவையில்லாத யோசனைகள் தானா விலகிட்டே வரும். அடுத்து உங்களுக்கு அந்த யோசனை கொடுக்கும். அந்த யோசனை உங்க வாழ்க்கையில என்ன பண்ணலாம், இந்த பிரச்சனையா, இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, உங்களுடைய லைஃப இந்த கஷ்டத்துல இருக்கீங்களா, அப்ப நம்மள எப்படி நம்ம மாத்திக்கலாம், இந்த பிரச்சனையால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபால, இந்த ஒர்க்ல டென்ஷன், வீட்டுல டென்ஷன், பணம் விஷயமா டென்ஷன், இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸால பல பேர் தற்கொலை பண்ணிக்கவே போறாங்க. மிக மிக முட்டாள்தனமான செயலுங்க தற்கொலை. தயவு செஞ்சு இந்த தற்கொலை நீங்க பண்ற அந்த ஒரு திங்கிங் மட்டும் எப்பவுமே வரக்கூடாது. மிக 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 அடி முட்டாள்தனம். நான் தற்கொலை பண்ணா என்ன நடக்கும்னு ஃபுல் வீடியோவே போட்டிருக்கேன். நீங்க நேரம் கிடைக்கும் போது அந்த வீடியோவை பாருங்க. சோ இந்த மாதிரி தியானம் எல்லாத்திற்கும் உங்களுக்கு பதில் கிடைக்கும். எவ்வளவு நாள் பண்ணணும், எவ்வளவு நேரம் உட்காரணும், இந்த மாதிரி கேள்விகள்லாம் உங்களுக்குள்ள வரக்கூடாதுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க தியானம் இது வரைக்கும் பண்ணாம இருக்கலாம், இல்ல பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இப்படி தியானம் பண்ணியும் பல பேர் இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிட்டு இருப்பீங்க. இதற்கு காரணம் என்னன்னா ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது தியானம் பண்ணணும், உடனே எனக்கு நினைச்சது நடந்துடணும், இல்ல பல விஷயங்கள் நான் இது வரைக்கும் ஒரு விஷயம் கேட்டேன் அது எனக்கு கிடைக்கல இப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த எதிர்பார்ப்பு தாங்க இருக்கக்கூடாது. நீங்க செய்யற செயல்கள்ல எதிர்பார்ப்புன்றது இருக்கக்கூடாது. நான் எல்லா விஷயத்திலையும் சொல்லலை. இப்ப நீங்க ஒரு கம்பெனிக்கு வேலை பாக்குறீங்க, நீங்க ஒரு அதுல உங்களுக்கு ஒரு சேலரி கொடுக்காங்க, அப்போ நீங்க ஒரு சேலரிக்காக நீங்க ஒர்க் பண்றீங்க. இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இல்ல, நீங்களா முன் வந்து செய்யல, உங்களுக்காக நீங்க செஞ்சுக்கிறீங்க இல்லையா விஷயங்கள். இப்ப நான் இந்த வீடியோ போடுறேன், இந்த வீடியோ வந்து ஒரு 10 லட்சம் பேர் பார்க்கணும், இதுல இருந்து எனக்கு ஒரு லட்சம் கணக்குல பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடல. என் கடமை நான் பண்றேன், இறைவன் என்ன பண்ண வைக்கிறார், இந்த ஒரு வேலையை இப்போதைக்கு என்ன செய்ய வச்சிருக்கார். நான் இதை தொடர்ந்து ஒரு ஆர்வத்தோடு எந்த அளவுக்கு நான் ஒரு இதுல ஈடுபாடோட இந்த செயலை நான் பண்ண ஆரம்பிக்கிறேனோ அடுத்தடுத்து அடுத்து அந்த குரோத் எனக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இதே மாதிரி தாங்க நீங்க பண்ற தியானம், நீங்க பண்ற செயல்கள், எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க எதை கூட வேணாலும் இதை கம்பேர் பண்ணிக்கலாம். நீங்க தியானம் மட்டும் கிடையாது. அந்த இப்ப ஒரு நான் விஷயம் இதை பண்ணும்போது ஒரு எதிர்பார்ப்போட பண்ணிட்டேன்னா எனக்கான அந்த ஒரு புரிதல் கிடைக்காது. இன்னும் எப்படி என்ன மாத்திக்கலாம், இன்னும் என்னுடைய ஸ்கில்லை எப்படி டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்ற யோசனை வராது. எதிர்பார்ப்பு இருந்தா. எதிர்பார்ப்பு இல்லாம பண்ணக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நம்ம சக்சஸ்ல தாங்க முடியும். என்ன பண்ணா சரணாகதியில இருந்துடணும். இறைவா, இது என்னுடைய கடமை, புதுசா நான் ஒரு முயற்சிய மேற்கொண்டு இருக்கேன், அடுத்தடுத்து என்ன நீங்க தான் கொண்டு போகணும், என்ன அடுத்த கட்டம் நீங்க தான் கொண்டு போகணும், எனக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, நான் வந்து பல விஷயத்துல மாட்டிட்டு இருக்கேன், நான் உன்னை சரண் அடைஞ்சிட்டேன், நீ தான் எனக்கு குருவா இருந்து வழி நடத்தணும் அப்படின்னு இறைவன், மகான்கள், சித்தர்கள் யார வேணாலும் நீங்க வேண்டலாம் முழுமையா. இப்ப சித்தர்கள், எந்த ஒரு சித்தர்களை நீங்க குருவா ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்குவாங்க. அந்த சித்தர்கிட்ட முழுமையா கோரிக்கை வைங்க. இல்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் வேண்டுங்க, இல்ல என் குலதெய்வத்துக்கிட்ட நான் ஒரு குருவா எடுத்துக்கிறேன், குருவா எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி யாரு வேணாலும் இருக்கலாங்க, உங்க குருவா எடுத்துக்குவாங்க. உங்க குலதெய்வம், சித்தர்கள், இல்ல உங்களுக்கு பிடித்த இறைவன் முருகனோ சிவனோ அம்மனோ பெருமாளோ யாரு வேணாலும் இருக்கலாம். சோ இந்த மாதிரி பிடித்த கடவுள்ல நீங்க ஒரு குருவா ஏத்துக்குவாங்க. நீங்க ஏத்துக்கிறீங்க இல்லையா, நீங்க செய்யறீங்க இல்லையா, அந்த செயல்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்க மனம் பக்குவம் அடைய அடைய தானா ஒரு குரு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குங்க. இதுதாங்க நிதர்சனமான உண்மை. அதனால எல்லா பிரச்சனைக்கும் தீர்வா தியானம் அமையுது. இது வரைக்கும் நீங்க தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க, என் மனம் ஒருநிலைப்படல, தியானத்துல என்னால் அடுத்த கட்டம் போக முடியல, இந்த மாதிரி கவலையே படாதீங்க. அப்பனா தியானத்துல அடுத்த கட்டம் உங்களால போக முடியலன்னா நீங்க இன்னும் முழு சரணாகதியில இல்லைன்னு அர்த்தம், ஒரு எதிர்பார்ப்போட இருக்கீங்கன்னு அர்த்தம், செய்யக்கூடிய செயல்ல ஒரு உங்களுக்கு அந்த ஆர்வம் இல்லைன்னு அர்த்தம். எப்போ ஒரு விஷயத்த நம்ம அது எவ்வளவு பெரிய விஷயமானாலும் இருக்கணுங்க, அதை நம்ம பிடிச்சு பண்ணனா அதுல நமக்கு கஷ்டம் தெரியாது. பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணும் போதுதான் அதுல நமக்கு பல கஷ்டங்கள் இருக்கிற மாதிரி தெரியணும். அட இதை என்னடா இப்படி பண்ணணும், இதை இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, இவ்வளவு வேலைகள் பண்ணணுமா அப்படின்னு நமக்கு பிடிக்காத செயல்களை பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இதே நமக்கு பிடிச்ச செயலை நம்ம பண்ணும்போது அட இவ்வளவுதானா, அட இவ்வளவுதானா, இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான், ஏன் இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, இது பண்ண பண்ண இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ஏன் இந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்படி நமக்கு பிடிச்சதை நம்ம பண்ணும்போது அதுல இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்து போகுங்க. இதுதாங்க நிதர்சனமான உண்மை, 100க்கு 100 உண்மை. எதுவா இருந்தாலும் பிடிச்சு பண்ணுங்க, ஒரு ஆர்வம் இல்லாம மட்டும் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் பல குரு கிட்ட இருந்து நீங்க படிச்சுட்டு இருப்பீங்க, இல்ல ஒரு குரு இல்லாம படிச்சுட்டு இருப்பீங்க. குரு கிட்ட இருந்து படிச்சுட்டு இருக்கிறவங்க அனைத்து கேள்விகளுக்கும் உங்களுடைய குருநாதர் கிட்ட பதில் கேளுங்க. அந்த பதில் உங்களுக்கு தானா கிடைக்கும். நீங்க ஸ்தூல குரு கிட்ட இருந்து படிச்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய மனமே உங்களுக்கு குருவா மாறும். அது ஒரு கட்டத்துல ஸ்தூல குரு, சூட்சம குரு. நான் சூட்சம குருன்னு சொன்னது சித்தர்கள், மகான்கள், உங்களுக்கு பிடித்த கடவுள்கள், சூட்சம குரு எல்லாமே நமக்குள்ளதாங்க இருக்கு. அனைத்து சித்தர்களும் மகான்களும் நமக்குள்ள இருந்து நம்ம ஒரு விஷயத்தை தொடங்குறோம், அதை அவங்க கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அந்த சக்தி நமக்குள்ள இருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதே உங்களுக்கு ஸ்தூல குரு கிடைச்சிருக்காங்கன்னா நீங்க மிக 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 பெரிய ஒரு பாக்கியசாலி. அந்த குரு கிட்ட இருந்து பக்கத்துல அந்த குரு கிட்ட இருந்து உங்களுக்கு எழக்கூடிய எண்ணங்கள், உங்களுக்கு கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் அனைத்தும் அந்த குரு கிட்ட கேளுங்க. அந்த குருநாதர் நமக்கு ஒரு குருவா இந்த பிரபஞ்சமும் நமக்கு இந்த நம்மளை சுத்தி இருக்கிற இறை சக்தியும் ஒரு குருவை நமக்கு தந்திருக்குன்னா சாதாரணமா நீங்க வந்து அதை எடை போட்டுருக்கூடாது. ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க பலவிதமான பயிற்சிகள் பண்ணி எவ்வளோ ஒரு விஷயங்கள் உணர்ந்து எத்தனை எத்தனை அவங்க நாலேஜை வளர்த்துட்டு நமக்கு அந்த ஒரு குரு கிடைச்சிருக்காரு. அப்ப அந்த குரு கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் என்ன கேட்கலாம், நம்மள நம்ம டெவலப் பண்ணிக்கிறதுக்காக அந்த குரு கிட்ட இருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிக்கணும். குருவோட கடமை ஒரு விஷயத்த சொல்லுவாரு. ஒரு விஷயம் இப்ப சொல்லிட்டாரு, இப்போ ஒரு பிராக்டிஸ், ஒரு தியானம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு ஒரு குருநாதர். அந்த தியானம் வந்து உங்களை தினமும் உங்க கூட உக்காந்துட்டு இப்படி பண்ணு, ஏன் பண்ணல, ஏன் இதை பண்ணா, இதை அப்படிலாம் எதுவுமே கேட்க மாட்டாரு. அவருடைய கடமை சொல்லி கொடுத்துடுவாரு. அடுத்தடுத்து பண்ண வேண்டியது நம்மளோட கடமை தான். தினந்தோறும் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை தான். குருவோட வேலை சொல்லி கொடுக்கறது மட்டும்தாங்க. எல்லாமே நம்ம பண்ணா மட்டும்தான் நம்ம அடுத்த நிலைக்கு போக முடியும். நம்ம ஒரு செயலும் பண்ணாம இருந்தோம்னா நம்மளால ஒரு ஸ்டெப் கூட மூவ் ஆகி இருக்கவே முடியாதுங்க. அதனால எனக்கு அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, எனக்கு நேரம் இல்லை, ஐயோ தியானம் ஏன் பண்ணணும்? தியானமோட அல்டிமேட் கோலே எம்டினஸ், எதுவுமே கிடையாது. ரொம்ப மிக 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 சந்தோஷமா வாழ்றவங்க, யாருன்னு கேட்டீங்கன்னா முழுமையான சந்தோஷம் இது வரைக்கும் யாருமே அடையலைங்க. முழுமையான சந்தோஷம் நமக்கு எப்ப வரும்னா, இந்த மனம் எப்ப அடங்குதோ, இந்த மனம் இல்லாத எப்ப ஆகுதோ அப்பதான் முழுமையான சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அந்த சமாதி நிலை, அந்த பரபிரம்மத்தோட போயிட்டு கலக்கிறது. மனமும் ஆத்மாவும் எப்ப ஒன்று கூடுதோ அப்ப நம்ம ஒரு யோகி ஆகுறோம், ஒரு சமாதி நிலையை அட்டைன் பண்றோம். அதுல கிடைக்கிற ஒரு எம்டினஸ், சூன்ய அவஸ்தா. இறைவன் யாருன்னு கேட்டதுக்கு புத்தர் சொல்றார், எம்டினஸ், சூன்ய அவஸ்தா. அந்த இறைவனை நம்ம உணரதான் முடியுமே தவிர இறைவனுக்கு இப்படி இருக்கார் அப்படி இருக்கார் அப்படின்னு நம்மளால விளக்க முடியாது. அந்த அளவுக்கு பரம்பொருள், அந்த அளவுக்கு நமக்குள்ள அந்த ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தும். இவங்க தான் உண்மையான சந்தோஷத்தை இருக்காங்க. ஆனா அந்த நிலையை நம்ம அடைஞ்சிட்டோம்னா நம்ம இங்க வாழ்க்கை வாழ்றதுக்கு நமக்கு பிடிக்காது, எதுவுமே நமக்கு பற்று இருக்காது. தாமரை இலை மேல் தண்ணீர் போல் எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம ஒட்டாம இருக்கணுங்க. அது குடும்ப வாழ்க்கையிலயா இருக்கலாம், இல்ல எந்த விஷயத்துல நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம். இப்போ ஒரு குடும்ப வாழ்க்கைனா ஒரு அன்பு இருக்கணுமே தவிர பேரன்பு இருக்கக்கூடாது. அதிகமா பற்று வந்துடுச்சுன்னா அவங்கள நம்ம ஏற்கும் போது என்ன ஆகுனா நமக்குள்ள அந்த வலி ஏற்படும். அதற்குதான் பற்றற்ற வாழ்க்கை வாழு. எது மேலையும் அதிகமா நீ பற்று வச்சிடாத. நான் சொல்றது இந்த மெட்டீரியல் லைஃப், இந்த உலக வாழ்க்கையில இருக்கிற விஷயங்கள், இந்த உலக வாழ்க்கையில இருக்கிற விஷயங்கள் மேல அதிகமா நீ பற்று வச்சிடாத அப்படின்னு எவ்வளவு மகான்கள், எவ்வளவு சித்தர்கள் நமக்கு உணர்த்தி இருக்காங்க. தியானம் பண்ண முடியல, ஐயோ தியானம் இப்படி ஆகுது, இப்படியா எனக்கு இந்த கஷ்டம், என்னால அடுத்த கட்டம் போக முடியல, இப்படி எல்லாம் மண்டைய போட்டு குழப்பிட்டு இருக்காம நான் சொன்ன மாதிரி ஒரு சரணாகதியில ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம ஒரு பற்றற்று இல்லாம வாழ்ந்துட்டு நான் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை, அடுத்தடுத்து கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டியது உங்களுடைய கடமை, பண்ண வேண்டியது என்னோட கடமை, அடுத்தடுத்து என்ன மேல்நிலைக்கு கொண்டு போட வேண்டியது உங்களுடைய கடமை. யாருடைய கடமை? ஒரு குருநாதருடைய கடமை. நம்ம இந்த பிரபஞ்சம், இறை சக்தி எது வேணாலும் சொல்லலாம், ஆட்டோமேட்டிக்கா உங்களை கொண்டு போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி கேள்விகளை உங்களுக்குள்ள கேட்டுக்காதீங்க. ஒரு சரணாகதியோட டைம் கிடைக்கலன்னு மட்டும் சொல்லாதீங்க. கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு, எல்லாருக்கும் டைம் கிடைக்கும். நம்ம மொபைல் போன் பாக்குறதுக்கெல்லாம் டைம் இருக்குல்ல, அப்புறம் ஏன் இதுக்கு டைம் இருக்காது? நம்ம பெட்ல படுத்துட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் மொபைல் போன் பார்ப்போம். ஸோ அப்ப நமக்கு டைம் கிடைக்குது, இதுக்கு ஏன் நம்ம டைம் கிடைக்காது? இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாரும் சக்சஸ்ஃபுல்லா நிம்மதியா அந்த இறைவனை அடையலாம். இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லா இருந்தா பத்தாது, பல பேருக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.